அண்ணா சீரியலில் நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
பரணியும் சண்முகமும் ரத்னா வீட்டுக்கு சீர் கொடுக்க போயிருக்காங்க.
பரணி பலகாரமெல்லாம் எடுத்து கொடுத்து முறையாக சீர்வரிசை செஞ்சுட்டு இருக்காங்க. அதுக்கு வெங்கடேஷோட மாமா கேட்குறாங்க, என்னது சீர்வரிசைங்கிறது வெறும் பலகாரம் மட்டும்தானா, பண நகையெல்லாம் எதுவும் இல்லையான்னு கேட்குறாங்க. அண்ணே கல்யாணத்துலேயே 50 சீர் செஞ்சாங்கல்ல, அப்புறம் என்ன மறுபடியும் சீர் செய்ய போகிறாங்கன்னு கேட்குறாங்க வெங்கடேஷோட அம்மா. என்ன பொட்டுக்கடலை கொஞ்சம் அமைதியாக இருக்க முடியலையாங்கிறாங்க சண்முகம். சண்முகம் பணம் எடுத்து சீர்தட்டில் வைக்கிறாங்க. இதை பார்த்த ரத்னா, அண்ணே பணமெல்லாம் எதுக்குன்னு கேட்குறாங்க. ரத்னா சீர்வரிசை செய்யும் போது பணமும் கொடுக்கணுமில்ல, வாங்கி ரத்னாங்கிறாங்க பரணி. வெங்கடேஷோட மாமா அந்த பணத்தை எட்டி பார்த்துட்டு, என்ன ஒரு 5000 இருக்குமா, இப்பெல்லாம் சேலை வெட்டி எடுத்தாவே 5000 ஆயிரும், பணத்தை தான் கொடுக்குறாங்க, பணத்தை வாங்கிக்க ரத்னாங்கிறாங்க வெங்கடேஷோட மாமா. சண்முகம் ஜாட பேசுறாங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டாங்க. என்ன பொட்டுக்கடலை உங்க கடையில் கடாயில் போட்டு வறுப்பாங்களா இல்லை மண்ணில் போட்டு வறுப்பாங்களாங்கிறாங்க. என்னது நம்மளை நேருக்கு நேராக பார்த்து பேசுறானே, இவங்ககிட்ட வாய் கொடுத்தா நம்மளை வறுத்து எடுத்தாலும் எடுத்துருவான், எதுக்கு கொஞ்சம் நான் வடக்கி நின்னுக்கலான்னு நிற்கிறாங்க. சண்முகம் அது எதுக்கு உனக்குங்கிறாங்க. ஆமா வாய் நம்ம நம்மன்னு இருந்தா பொட்டுக்கடலையில ரெண்டு வாயில போட்டுக்கலாம்ல, பல்லு போயிட போது அது பத்திரமா பார்த்துக்கோங்கன்னு சொல்றாங்க சண்முகம். சண்முகம் என்ன என் பல்ல உடச்சிடுவேன்னு சொல்றியாங்கிறாங்க. ஐயோ பல்லு பத்திரம்னு தானே சொன்னேன், நான் எப்போ உடைப்புன்னு சொன்னேன். சண்முகம் ரத்னாவை பாக்குறாங்க. என்னது ரத்னா முகமே சரியில்லையே, அவகிட்ட தனியாக பேசணுமே, என்ன பண்ணலாம்னு யோசிச்சுட்டு ரத்னா அங்கே பாத்ரூம் எங்க இருக்குங்கிறாங்க.
அண்ணே
வா நான் கூட்டி போறேங்கிறாங்க ரத்னா. இல்லை ரத்னா இரு நான் கூட்டி போறேங்கிறாங்க வெங்கடேஷ்.
வாங்க
தான் நான் கூட்டி போறேன் வாங்கன்னு வெங்கடேஷ் கூப்பிடவும் சண்முகம் மறுக்காம சரின்ட்டு பின்னாடி போறாங்க.
சண்முகம்
சண்முகம் வந்ததுக்கு அப்புறமா பரணி எல்லாத்துக்கிட்டையும் சொல்லிட்டு, சித்தப்பா சித்தி மறுக்காம எல்லாரும் விருந்துக்கு வந்துருங்கன்னு சொல்றாங்க. ஆமா ரத்னா மாப்பிள்ளைக்கு மட்டும் விருந்து வைக்கல, நீங்களும் எல்லாரும் கலந்துக்கணும்னு சொல்லி கேட்கறாங்க சண்முகம். ரத்னா நீ அவசியம் மாப்பிள்ளையை கூட்டிட்டு வீட்டில் இருக்கிறவங்க எல்லாத்தையும் கூட்டிட்டு வந்துடணுங்கிறாங்க. வரலன்னு, ஆனா வந்தா தான் வீட்டில் இருக்கிறவங்க என்னை திருப்பி கொண்டு வந்து இங்கேயே விட்டுருவாங்களேங்கிறாங்க. ஜாலியாக பேசுறாங்க ரத்னா. ஏ ரத்னா நீ என்னடி பேசுற, நீ தனியாக வர வேண்டாம்னு தான் நான் சொன்னேன். நீ வந்தீன்னா ஒரு நாள் என்ன வெங்கடேஷ் கூட வந்து ஒரு வருஷம் கூட நீ நம்ம வீட்டில் தங்கலாம், நான் என்ன வேண்டானா சொல்றேங்கிறாங்க பரணி. ஆமாமா இப்படியே கோளாரா பேசி வெங்கடேஷை வீட்டோட மருமகனா வச்சுக்கலான்னு பாக்குறீங்களான்னு கேட்குறாங்க வெங்கடேஷோட மாமா. பொட்டுக்கடலை அதிகமாக பேசுறீங்க, பல்லு பத்திரங்கிறாங்க சண்முகம். பொட்டுக்கடலை கிர்ற கிர்றன்னு நிற்கிறாரு. அதுக்கப்புறமும் ரத்னாவை பார்க்குறாங்க. ரத்னா முகமே சரியில்லை. எல்லாரும் முன்னாடியும் ரத்னா கிட்ட சண்முகம் சொல்லிட்டு கிளம்புறாங்க. ரத்னா நீ எனக்கு மூத்த பிள்ளை, நீ அழுதா எப்படி இருப்ப, சிரிச்சா எப்படி இருப்பேன்னு எனக்கு தெரியும், கண்ணு கலங்குனா எப்படி இருப்ப, சிரிச்சா எப்படி இருப்பேன்னு தெரியும், உன் முகமே சரியில்லை, எதுவும் அண்ணனுக்கு தெரியக்கூடாதுன்னு நீ நினைக்கிற. ரத்னா உனக்கு எப்போ அண்ணனை பார்க்கணும்னு தோணுதோ அப்போ நீ உடனே போனடி, அடுத்த நிமிஷமே நான் இங்கே வந்து நிற்பேன், நான் சொல்றது புரியுதாங்கிறாங்க. ரத்னா சரிங்கிறாங்க. விட்டா ரத்னா அழுததும் சண்முகம் எமோஷனல் ஆயிடுவான்னு தெரிஞ்சுக்கிட்டு பரணி சண்முகம் போலாமான்னு கூப்பிடுறாங்க. ஆ போலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரத்னா கிட்டயும் அங்கே இருக்கிறவங்க எல்லாத்துக்கிட்டையும் சண்முகம் சொல்லிட்டு கிளம்புறாங்க. சண்முகம் பரணி வாசப்படி தாண்டில வெங்கடேஷோட அம்மா ஜாட பேச ஆரம்பிச்சிட்டாங்க.
ஏதோ
ஏதோ போயிருக்குன்னு நாலு பலகாரத்தை கொண்டு வந்து சொல்லி சீர் வரிசை செஞ்சேன்னு சொல்லிட்டு போறாங்க.
ஒண்ணுக்கு
ரெண்டுன்னு எல்லாத்துக்கும் எண்ணி கொடுத்துட்டு போயிருக்கானே, ஏன் இன்னொரு 4 லட்டு சேர்த்து கொடுத்தா நம்ம என்ன திங்காமையா போயிடுவோன்னு கேட்குறாங்க வெங்கடேஷோட மாமா. புகுந்த இடத்துக்கு வந்ததுக்கு அப்புறமா ரத்னாவுக்கு இப்பதான் சூடு பிடிக்குது. சித்தப்பா நீங்க லட்டை கரெக்டாக சாப்பிடுங்க, ஏன்னா சுகர் ஏறி கிடக்குறீங்க, லட்டு அதிகமாக சாப்பிட்டா வாயெல்லாம் புண்ணாயிடும், பார்த்து சாப்பிடுங்கன்னு சொல்லிட்டு போறாங்க. பேசின வரைக்கும் அமைதியாக நின்று பார்த்தா வாயில்லா பூச்சி, சரி பேசுறதெல்லாம் கேட்டுக்குவான்னு நினைச்சிட்டு இருந்திருக்காங்க. இப்போதான் ரத்னா கொஞ்சம் அந்த வீட்டில் உஷாராயிருக்காங்க. கேள்விக்கு சரியான பதிலடி கொடுத்துட்டு போறாங்க. பரணி சண்முகம் ரெண்டு பேரும் வண்டியில வரும்போது ரத்னா சொன்னதையே நினைச்சு பார்த்துட்டு வராங்க பரணி.
வரலாம், வந்தா வீட்டில் தான் உட்கார விடாம அடுத்த நிமிஷமே என்னை கொண்டு வந்து விட்டுருவாங்களேன்னு அப்படின்னு ரத்னா சொன்னதை நினைச்சு பார்க்குறாங்க பரணி. சண்முகம் வர வழியில பரணி கிட்ட பேசிட்டே வர்றாங்க. வீட்டில் சமைக்கிற காலையில நம்ம ரெண்டு பேரும் கடையிலேயே சாப்பிட்டு போலாமான்னு கேட்குறாங்க. பாய் கடையில புரோட்டாவும் குருமாவும் சாப்பிடலாமா, என்ன பின்னாடி இருக்கியா இல்லையா, எதுவும் பேசாம வரையாங்கிறாங்க. டப்புன்னு ஒரு அடி வைக்கிறாங்க பரணி. ஓஹோ பின்னாடி இருக்கியா, நான் கூட எதிர்காலத்துல டாக்டர் அம்மா அப்படியே பறந்து போயிட்டியோன்னு நான் நினைச்சேங்கிறாங்க. ஆ நினைப்பேடா நினைப்பேன், ஏன்டா எதிரில் இருக்கிறவங்க யாரு என்னன்னு கூட பார்க்க மாட்டேன், நீ பாட்டுக்கு பேசிட்டு போயிடுவேன், ஆனா நீ பேசுறத நாங்க கேட்கணும் அப்படிதானேன்னு கேட்குறாங்க பரணி.
சரி
சரி போற வழியில சீத்தக்கா கடையில பூ வாங்கி தரட்டுமா, உனக்கு தான் பூ பார்த்தாவே கோவமெல்லாம் பறந்து போயிடும். எனக்கு என்னமோ பரணி பூவை பார்த்ததும் ரத்னா ஞாபகம் வருது, போகும்போது அவளுக்கு ஒரு 2 முழம் வாங்கிட்டு போயிருந்திருக்கலாம் இல்லைங்கிறாங்க.
மே ஆமாண்டா
மல்லிகை பூ பார்த்தா ரத்னா ஞாபகம், மட்டன் பிரியாணியை பார்த்தா கனி ஞாபகம், தேங்காய் போலியை பார்த்தா உனக்கு வீரா ஞாபகம், பார்த்தாலும் எஸ்கியோட ஞாபகம் வரும்னு எல்லா ஞாபகமும் உனக்கு வரும்.
எதை ஆனா
பொண்டாட்டின்னு ஒருத்தி அந்த வீட்டில் இருக்கா, புருஷன் ஆசையா அன்பா பேச மாட்டானான்னு எதிர்பார்த்துட்டு இருக்கா, அவளோட ஞாபகம் உனக்கு எதுலையாவது இருக்காடான்னு பரணி கேட்குறாங்க. வண்டியை நிறுத்திட்டு ஏ முதல்ல இறங்குன்னு இறங்குறாங்க பரணி.
ஏய்
பரணி உனக்கு என்ன பிரச்சனைங்கிறாங்க. என்ன தங்கச்சியை பத்தி பேசுனதும் உனக்கு அப்படியே கோபம் பொங்கிக்கிட்டு வந்துருச்சா, இப்போ என்னடா பிரச்சனை உனக்கு?
நீ
கோபமா இருந்தா உனக்கு பூ வாங்கி கொடுத்தா கோபம் தெரிஞ்சிடுன்னு நினைச்சேன், அதே நேரத்தில் ரத்னாவுக்கும் வாங்கி கொடுத்தா நல்லா இருக்கும்னு தோணுச்சு, அதனால தான் நான் சொன்னேன். டேய் நான் தெரியாம தான் கேட்குறேன், அண்ணன் தங்கச்சிங்க எல்லாரும் ஒன்றா தான் வளர்ந்தீங்க, ஒரே தட்டில் சாப்பிட்டீங்க, ஒன்றா தூங்கி எழுந்திரிச்சிங்க, நான் அது இல்லைன்னு சொல்ல வரல.
தங்கச்சிகளை
கட்டி கொடுத்தா அவங்கவுங்க வாழ்க்கையை அவங்கவுங்க பார்த்துக்கிறாங்க, மற்றவங்கெல்லாம் இல்லையா? தங்கச்சியை கட்டி கொடுத்தா அவங்கவுங்க வாழ்க்கையை பார்த்துட்டு போறாங்க, இவங்க இவங்க வாழ்க்கையை பார்த்துட்டு போய்கிட்டே இருக்காங்க.
கூடவே
கூடவே பொண்டாட்டி இருந்தாலும் அப்போ தங்கச்சி தங்கச்சின்னு ஒருத்தன் பேசிட்டே இருக்கான். நான் மட்டும் என்னடா கதவுக்கு பின்னாடி கிடக்கிற குப்பையான்னு கேட்குறாங்க பரணி. ஏய் என்னல பரணி குப்பைக்கு பின்னாடி ஏதோ பேசிட்டு இருக்கிற, அப்படியே நான் என்ன பேசினாலும் உனக்கு புரியணுமே. சரி எனக்கு பூவும் வேண்டாம் ஒரு மண்ணும் வேண்டாம், முதல்ல வண்டி எடுக்கிறாங்க. சரி பூ வேண்டாம் போல இருக்குதுன்னு நினச்சிக்கிட்டு சண்முகம் வண்டி எடுக்க போறாங்க. மறுபடியும் டப்புன்னு ஒரு அடி வச்சு ஏன்டா வேண்டான்னு சொன்னா நீ வேண்டான்னு சொல்லி கூட்டிட்டு போயிடுவியா இப்படி கேட்டதும், இதே நீ பூ வேணுங்கிறியா இல்லை வேண்டாங்கிறியா எனக்கு ஒன்றும் புரியலைங்கிறாங்க சண்முகம்.
இப்போ
நீ வேண்டான்னு தானே சொன்னேங்கிறாங்க. ஆமா நான் வேண்டான்னு தான் சொல்லுவேன், ஆனாலும் நீ பூ வாங்கி கொடுக்கணும்டா, அதான்டா புருஷனுக்கு அழகுங்கிறாங்க. ஆடே அப்பா அழகா, இதெல்லாம் எங்க எழுதி வச்சிருக்காங்க? எங்கேன்னு சொன்னேன்னா நாங்களும் படிச்சுட்டு வந்திருப்போம் இல்லைங்கிறாங்க சண்முகம். எல்லாம் உன் மண்டைக்குள்ளதான், ஆனா உனக்கு எங்க படிக்க தெரிய போகுது?
புரியவும்
புரியாது, படிக்கவும் படிக்க மாட்டேன், முதல்ல போய் பூ வாங்கிட்டு வாங்குறாங்க. சண்முகம் போய் பூ வாங்கிட்டு வந்து பரணி கையில இந்த பரணி வாங்கிக்கோன்னு கொடுக்குறாங்க.
ஏண்டா
பூ வாங்கிட்டு வந்து கொடுத்த சரி, என்ன சாமி படத்துக்கு வாங்கிட்டு வந்தியா இல்ல கோயிலுக்கு கொடுக்கறதுக்கு வாங்கிட்டு வந்தியா? அதுவும் பயபக்தியோட கொடுக்குற பொண்டாட்டிக்கு தானே வாங்கிட்டு வந்து கொடுக்குற, அதுவும் நீ தாண்டா வச்சு விடணும், வச்சு விடுங்கிறாங்க பரணி. என்னல பரணி முன்னால வந்தாலும் முட்டுற, பின்னாடி வந்தாலும் உதைக்கிற, பாவம் இந்த சண்முகம், நீ எதை செஞ்சாலும் கொஞ்சம் பார்த்து செஞ்சுமா அப்படிங்கிறாங்க சண்முகம். சண்முகம் பரணிக்கு பூ வச்சு விடுறாங்க. அப்பாடா அந்த பூ வாசத்துலயும் உன் வாசம் தூக்குது போங்கிறாங்க.
அப்பாடா
இப்போவாவது நான் அழகுன்னு ஒத்துக்கிறியா, அது வரைக்கும் சந்தோஷம் தாங்கிறாங்க பரணி.
ஏ பரணி
நல்ல அண்ணனா இருக்கிறேனாங்கிறது எனக்கு தெரியாது, ஆனா நீ எனக்கு ஒரு நல்ல பொண்டாட்டி, இந்த உலகத்துல உன்னை விட வேற யாருமே இருக்க முடியாது, அது வேணா எனக்கு நல்லா தெரியுங்கிறாங்க.
என்னடா
கோவத்தை குறைக்கிறதுக்கு ஐஸ் வைக்கிறியாங்கிறாங்க. இல்ல நான் உண்மையை தான் சொல்றேன். ஒரு வீட்டுல அண்ணன் தங்கச்சி உறவு வளரணும்னா அங்க வர்ற அண்ணி தான் முக்கிய காரணம். அண்ணன் தங்கச்சி உறவுக்கு அந்த அண்ணி முக்கியத்துவம் கொடுத்தா தான் அந்த அண்ணன் தங்கச்சியோட உறவே கடைசி வரைக்கும் வளரும். வேற யாராச்சும் அந்த இடத்துல வந்திருந்தா என் வீட்டோட நிலைமை என்னவாயிருக்குன்னு என்னால நினைச்சு கூட பார்க்க முடியல பரணிங்கிறாங்க சண்முகம்.
ஆமாண்டா
இதெல்லாம் நல்லா பேசு, ஆனா நீ பேச வேண்டிய இடத்துல மட்டும் பேசல, ஆனா என் மனசு உனக்கு புரியுது, மத்தவங்களுக்கு புரியலையேங்கிறாங்க பரணி.
ஏ பரணி
ரத்னா பேசுறதையா மனசுல வச்சு பேசுறீங்கிறாங்க. ஆமாண்டா உன் முன்னாடி தானே பேசுனா, நீ கவனிக்கலைன்னு மட்டும் சொல்லாத. ஏண்டா நான் என்ன அவளுக்கு கெடுதலா பண்றேன் சொல்லு பார்க்கலாம். அவ புருஷன் கூட நல்லா இருக்கணும்னு தானே நான் இவ்வளவு செய்யறேன். ஆனா அவ என்னமோ என்னை எதிரி பாக்குற மாதிரியெல்லாம் பாக்குறா.
சரி
விடு பரணி, ரத்னா நான் சொன்னா கேட்டுக்குவா, எல்லாம் சரியா போயிடுங்கிறாங்க. ஆமாண்டா, உன் தங்கச்சிகளுக்கு கஷ்டம்னா என்னன்னு தெரியாம பொத்தி பொத்தி நீ வளர்த்திட்ட. அவ மொத மொத கஷ்டத்தை பாக்குறதுனால அதுக்கு காரணம் நான் தானே அவ என் மேல கோவப்படுறா. சரி விடல பரணி, நீ என் மேல எவ்வளவு அன்பு பாசம் வச்சிருக்கேன்னு எனக்கு புரியுதோ இல்லையோ, ஆனா நீ அவளுக்கு மேல வச்சிருக்கிற பாசம் அன்பு எல்லாம் அவளுக்கும் புரியும். ஆனா உனக்கு ஏதாச்சும் ஒண்ணுன்னா அவளுக்கு யாரும் உன்னை விட்டு கொடுக்க மாட்டாங்க, அதை நீ நல்லா புரிஞ்சுக்கோங்கிறாங்க சண்முகம். ஆமாமா சொன்னாங்க சொன்னாங்க, நீ இப்படியெல்லாம் பேசி என்னை ஏமாத்தலாம்னு நினைக்காதடா.
ஒரு
மளிகை கடைக்கார மொத்த அன்பையும் என் மேல கொட்டுவான்னு நான் எதிர்பார்த்தேன். ஆனா இப்போ 5க்கும் 10க்கும் அன்பு எப்ப கிடைக்கும்னு எதிர்பார்த்துட்டு இருக்கேன்டா. ஏ பரணி, நீ என்ன பேசுற? என்னோட மொத்த அன்பும் உனக்கு தான் நான் கொட்டி கொடுக்க வரேன். என் தங்கச்சிகளுக்கெல்லாம் ஒரு வாய் தான் கிள்ளி கொடுத்துருக்கேன், அம்பிடுதான்.
டேய்
நான் இதெல்லாம் நம்ப மாட்டேன். ஆமா உங்களோட லிஸ்ட்டில் நான் எத்தனாவது இடத்துல இருக்கேன் சொல்லுடா அப்படிங்கிறாங்க. ஐயோ என்னல இது இப்படியெல்லாம் கேட்டால் நான் எப்படி சொல்லட்டுங்கிறாங்க.
டேய் இப்போ சரி
நான் கேட்டதுக்கு நீ சொல்ல போறியா இல்லையாங்கிறாங்க. இல்லை பரணி, உன் லிஸ்ட்டில் நான் எத்தனாவது இடத்துல இருக்கேன்னு கேட்குறாங்க சண்முகம். டேய் என் லிஸ்ட்டில் முதல் இடம், நடுவால் இடம், கடைசி இடம் எல்லாம்லையுமே நீ தாண்டா இருக்கேங்கிறாங்க. அப்போ உன்னோட லிஸ்ட்டில் நான் முதல் இடத்துல இருக்கும்போது அப்போ என்னோட லிஸ்ட்லேயும் நீ தானே இருக்கணுங்கிறாங்க.
டேய்
போய் சொல்லாத, நீ 5 பேர்த்துக்கு கடன் கொடுத்துருக்க, எல்லாத்துக்கும் முதல் இடமா? முதல் இடத்துல அடைச்சு அடைச்சு நெருக்கி வைக்கணுமா பாஸ்ன்னு கேட்குறாங்க பரணி. லே உனக்கு என்ன சொல்லி நான் புரிய வைக்கிறதுன்னு எனக்கு ஒன்றும் புரியல.
பரணி
ஏன் இப்படியெல்லாம் பேசுகிற? எல்லா இடத்துலையும் எல்லா நேரத்துலையும் நான் ஒரே மாதிரி இருக்க முடியாதுல்ல, என்னையும் புரிஞ்சுக்கோங்கிறாங்க சண்முகம்.
டேய்
ஒன்றும் தங்கச்சிகளை பற்றி பேசுகிற, இல்லைன்னா இறந்து போனால் அத்தையை பற்றி பேசுகிற. டேய் எப்போ தாண்டா நீ நம்மளை பற்றி பேச போறீங்கிறாங்க. இப்போ என்ன நம்மளை பற்றி பேசணுமா உனக்கு? வா இப்போவே கடற்கரைக்கு போகலாம், நம்மளை பற்றி நிறைய நேரம் எவ்வளோ பேசணுமோ எவ்வளோ நேரம் பேசணுமோ போய் உட்காந்து பேசலாம், அதுக்கப்புறமா நம்ம 2 பேரும் வீட்டுக்கு போகலாங்கிறாங்க சண்முகம்.
சரி
வா போகலான்னு சொல்லி பரணி தான் வண்டி எடுக்கிறாங்க. ஏ என்னது நீ வண்டி எடுக்கிற, நானே வண்டி எடுக்கிறேங்கிறாங்க சண்முகம். இல்லடா போகிற வழியிலேயே பஞ்சாயத்தில் கூப்பிட்டாங்க, தங்கச்சியை கூப்பிட்டாங்க, கூப்பிட்டாங்க, இங்கே கூப்பிட்டாங்கன்னு நீ வண்டியை திருப்பிடுவ, வாடா வண்டியில் ஏறுவாங்கிறாங்க.
அங்கே
சண்முகம் பார்த்துக்கிட்டே நிற்கிறாங்க. என்னடா பொண்டாட்டி பின்னால் உட்காருக்கு வெக்கமாக இருக்குதாங்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீ வண்டி ஓட்டி ரொம்ப நாள் ஆச்சா, அதான் நீ வண்டி ஓட்டுவியா ஓட்ட மாட்டியான்னு எனக்கு ஒரு டவுட்டுங்கிறாங்க சண்முகம்.
அதெல்லாம்
அதெல்லாம் நான் நல்லா தான் ஓட்டுவேன், வாடா உட்காருவா. ஆமாம் இது எப்படி ஸ்டார்ட் பண்ணுறதுன்னு கேட்குறாங்க பரணி. எது எப்படி ஸ்டார்ட் பண்ணுறதா? ஆமாம் ஸ்டார்ட் பண்ணவே தெரியலையே, அதுக்கே ஒரு ஆள் வேணுங்கிற, எப்படி வண்டி ஓட்டுவேன்னு தெரியலையே. ஆமாம் நம்ம 2 பேரும் இன்னைக்கு போய் சேர்ந்த மாதிரி தான். சரி என்ன பண்ணுறது, என் தலையெழுத்தை மாற்றவா முடியும்னு சொல்லிட்டு சண்முகம் பரணிக்கு பின்னாடி உட்கார்றாங்க.
பரணி
வண்டியை முறுக்கி பிடிக்கிறாங்க, பர்ன்னு போயிட்டு இருக்குது. லே பார்த்து போ பரணி, எல்லாரும் ஒரு மாதிரியாக பார்க்குறாங்க, எனக்கு பயமாக வேற இருக்கு, பார்த்து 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 போ அப்படின்னு சொல்லி 2 பேரும் ஜோடி போட்டுட்டு போயிட்டு இருக்கிறாங்க.
பாக்கி
இசக்கி சிவபாலன் 3 பேரும் ஆட்டோ விட்டு வீட்டுக்கு வராங்க. வீட்டு வாசலுக்கு முன்னாடி பலகாரமாக சிந்தி கிடக்குது. இதை பார்த்த இசக்கி பாக்கியம் சிவபாலன் 3 பேரும் பார்த்தா அப்படியே நிற்கிறாங்க. என்னது பலகாரம் வீட்டு வாசலுக்கு முன்னாடி சிந்தி கிடக்குது?
இவ்வளவு
அப்பப்பா லட்டு மிச்சரு அதிரசம் இப்படி பல வகையான பலகாரமாக கிடக்குது, என்ன நடந்ததுன்னு தெரியலையே, இந்த கோட்டிக்கார கும்பல் என்ன பண்ணுச்சுன்னு வேற தெரியலையேங்கிறாங்க பாக்கியம்.
மா
நிச்சயமா இது அப்பாவோட வேலையாக தான் இருக்கும், உள்ளதா இருப்பாங்க, வா போய் கேட்கலாங்கிறாங்க சிவபாலன்.
இந்த
கோட்டிக்கார மனுஷனும் அவ அக்காக்காரியும் சேர்ந்துக்கிட்டு என்ன பண்ணி தொலைச்சாங்கன்னு தெரியலையே, போய் என்னன்னு விசாரிக்கலான்ட்டு பாக்கியம் உள்ள போறாங்க.
பாண்டியம்மா
அம்மாவும் சவுந்தரபாண்டியும் பேசிக்கிறாங்க. அக்கா தீபாவளி சீருன்னு சொல்லிக்கிட்டு என்னென்னமோ செஞ்சிருக்காங்க பாரு, அடே அப்பா, அதிரசம் லட்டு இதெல்லாம் என்னமா வாசம், சூப்பர் வாசம். அந்த முள்ளு முறுக்க பார்த்தேங்க்கா, அப்புறம் நீ என்ன பார்த்தேன்னு பேசிட்டு இருக்கும்போது என்னங்கன்னுக்கிட்டு வராங்க பாக்கியம். ஏங்க என்ன கோட்டித்தனம் பண்ணி வச்சீங்க, வாசல்ல வெறும் பலகாரமா கிடக்குதுங்கிறாங்க பாக்கியம். ஏக்கா நீ ஏதாவது பாத்தியா வாசல்ல பலகாரம் கொட்டி கிடக்குதுன்னு பாக்கியம் வந்து சொல்றாளேங்கிறாங்க. இல்லையடா, ஒருவேளை காக்கா வேறு கொண்டாந்து போட்டிருக்குமாங்கிறாங்க. காக்கா எப்படிக்கா கொண்டு வந்து போடும், யாராவது கொண்டு வந்து கொட்டிட்டு போயிருப்பாங்களாக்கா?
வேற ஏக்கா
நான் நினைக்கிறேன் ஒரு மீசக்கார பையன் வந்து உங்ககிட்ட பிச்சை கட்டிட்டு இருந்தானே, பல வீட்டு பலகாரத்தை கையில பையில போட்டு வச்சுக்கிட்டு இருந்தானே, கூட இவ்வளவு பலகாரம் வச்சிருக்கிறியே உனக்கு எதுக்கு பிச்சை போடுறதுன்னு சொன்னதும் அந்த ஆத்திரத்துல கையில இருந்த பலகாரத்தையெல்லாம் கொட்டிட்டு போயிட்டானோ.
நான்
இருக்கு இருக்கும் தம்பிங்கிறாங்க. இங்க பாரு இசக்கி, நீ என்ன பண்ற, விளக்கமாத்த எடுத்துட்டு போய் எல்லா பலகாரத்தையும் கூட்டி தள்ளிட்டு வந்திருக்கிறாங்க சௌந்தரபாண்டி.
ஆமா
பிச்சை எடுக்கிறவங்க எதுக்கு நம்ம வீட்டு வாசல்ல வந்து பலகாரத்தை கொட்டிட்டு போயிருக்கணும்?
எனக்கு
ஒன்றும் புரியலையே அத்தை, இவங்க தான் எல்லாருமே சேர்ந்து ஏதோ ஒன்று பண்ணியிருக்காங்கன்னு சொல்றாங்க இசக்கி. ஆமா, உங்ககிட்ட போய் சொல்லி பொட்டி பொட்டியே சம்பாதிக்க போறேன் பாரு, காரணம் கண்டுபிடிச்சாலாம் காரணங்கிறாங்க. ஏங்க இப்போ நீங்க உண்மையை சொல்ல போறீங்களா இல்லையான்னு கேட்குறாங்க பாக்கியம்.
பாக்கியம்.
எனக்கு தெரிஞ்சா உனக்கு சொல்ல மாட்டேனாங்கிறாங்க. மாமா இங்க பாருங்க, இங்க ஏதோ நடந்திருக்கு, அதை எங்க கிட்ட மறைக்கிறதுக்கு தான் நீங்க பிச்சைக்காரன் அப்படி இப்படின்னு ஏதோ சொல்லி மழுப்புறீங்கன்னு கேட்குறாங்க இசக்கி. ஏங்க நீங்க மழுப்புறது எங்களுக்கும் தெரியுது, என்ன நடந்தது உண்மையான காரணத்தை சொல்ல போறீங்களா இல்லையான்னு கேட்குறாங்க பாக்கியம். ஏ பாக்கியம், எனக்கு தெரிஞ்சா உனக்கு சொல்ல மாட்டேனா, சும்மா கேள்வி கேட்குறா பாருங்கிறாங்க சவுந்தரபாண்டி. மாமா இங்க ஏதோ நடந்திருக்கு, ஆனா நீங்க அதை எதையும் சொல்லி எங்ககிட்ட சமாளிக்க பாக்குறீங்க.
எந்த
பிச்சைக்காரனுக்கு நம்ம வீட்டு வாசல்ல கொண்டு வந்து பலகாரத்தை கொட்டிட்டு போற அளவுக்கு தைரியம் இருக்கு சொல்லுங்கன்னு கேட்குறாங்க. எவனுக்கு தைரியம் இருக்கு, எல்லாம் உன் சொந்தக்கார கூட்டமா தான் இருக்கும், அந்த தைரியத்தை தான் அவன் வந்து நம்ம வீட்டு வாசல்ல பலகாரத்தை கொட்டிட்டு போயிருக்கலாங்கிறாங்க சவுந்தரபாண்டி.
ஏய்
இசக்கி இந்த கோட்டிக்கார கும்பலோட வாய் அடிச்சா நம்ம தொண்டை தண்ணி தாண்டி வத்தும், வா போய் வேலையை பார்க்கலாங்கிறாங்க பாக்கியம்.
மாமா
இங்க பாருங்க, அந்த பிச்சைக்கார கும்பல் எனக்கு சொந்தம்னா அது உங்களுக்கும் சொந்தம் தான், அதை நீங்க நல்லா தெரிஞ்சுக்கோங்கன்ட்டு போறாங்க. ரொம்ப ஈயன்னு இழுக்காதீங்க, பல்லுக்குள்ள சுளுக்கி போகுதுன்னு சொல்லிட்டு போறாங்க இசக்கி. ஏக்கா உன் பல்லு தக்கா முன்னாடி ரொம்ப தெரியுது, அதை தான் அவ இப்படி சொல்லிட்டு போறாங்கிறாங்க சவுந்தரபாண்டி. கனி வீட்டுல அழுதுகிட்டே கொண்டிருக்கா. ஏ கண்ணீர் விட்டு எப்படியோ அண்ணனுக்கு தெரிஞ்சிட போகுது, எதுவும் நடக்காத மாதிரி அமைதியா இருந்துக்கோ. அப்பா மாமா எம்பிட்டு கேவலமா நம்மளை இப்படி பேசிட்டாரு பாத்தியாப்பாங்கிறா கனி. ஏ அந்த கோடிக்கார பையன் இன்னைக்கா பேசுறான், அவன் எப்பவும் பேசுறதானே, அதை ஒன்றும் பெருசா எடுத்துக்காதீங்கிறாங்க. பலகாரம் தானே போச்சு, போயிட்டு போகுது விடு.
வைகுண்டம்
ஆனா உங்க அண்ணக்காரங்கிட்ட மட்டும் இதை சொல்லிடாத, பாவம் எம்பிட்டு பிரச்சனைகளை சமாளிக்கிறாத, அத்தனை பிரச்சனை இசக்கி பிரச்சனை இப்படி பல பிரச்சனையை சமாளிச்சுட்டு இருக்கிறவங்ககிட்ட போய் இதை பத்தி எதுவும் சொல்லிக்காதீங்கிறாங்க வைகுண்டம். அதே சண்முகம் வந்துட்டான், அவங்ககிட்ட எதுவும் சொல்லிடாத, கண்ணை தொடச்சுக்கோங்கிறாங்க. கனியும் கண்ணை தொடச்சுக்கிட்டு அமைதியா படுத்துக்கிறாங்க.
வரணி
சண்முகம் ரெண்டு பேரும் உள்ள வந்ததும் மாமா பலகாரம் கொண்டு கொடுத்துட்டு வந்தாச்சாங்கிறாங்க. ஆ அதெல்லாம் ஆச்சு ஆச்சுங்கிறாங்க.
அப்பா
பலகாரத்தை கொண்டு போனதும் இசக்கி அதை முறுக்கு எடுத்து ரெண்டு கடி கடிச்சாலாங்கிறாங்க. ஆ கடிச்சா கடிச்சாங்கிறாங்க. கனி நீயும் போன எல்லாம் இசக்கி உனக்கு என்ன கொடுத்தான்னு கேக்குறாங்க. கனி எதுவும் பேசாம அமைதியா படுத்திருக்காங்க. கனிக்கு என்னாச்சுன்னு பாக்குறாங்க. கனிக்கு ஜுரம். ஏமாமா ஐஸ்கிரீம்க்கு இது ஏதாச்சும் வாங்கி கொடுத்தீங்களாங்கிறாங்க. இல்லையே நான் எதுவும் வாங்கி கொடுக்கலங்கிறாங்க. கனி எழுந்திருச்சு கொண்டு அழுகுறாங்க.
வைகுண்டம்
இல்லை கனி உனக்கு என்னாச்சு என்னாச்சுன்னு கேட்கும்போது கனி அவங்க அப்பாவை பார்க்கும்போது அவங்க அப்பா ஜாட பண்றாங்க, எதுவும் சொல்லிடாதீங்கிறாங்க. இதை சண்முகம் நல்லா கவனிச்சுட்டாங்க.
நீ
ஏதோ சொல்ல வர அவர் ஏதோ ஜாட கட்டுறாரு, அங்க என்ன நடந்ததுன்னு கேக்குறாங்க சண்முகம். கனி சவுந்தரபாண்டி ஏதாச்சும் செஞ்சாரான்னு கேக்குறாங்க. ஆமா நாங்க கொண்டு போன பலகாரத்தை எல்லாமே வாசல்லே கொட்டி விட்டுட்டாருன்னு கனி சொல்லவும் சண்முகத்துக்கு சரியான கோவம் வருது.
சண்முகம்
கோவத்தோட எழுந்திருச்சு போறாங்க. டே ஏன்டா இப்படி கோவப்படுறேன்னு கேக்குறாங்க. பரணி என்ன செய்யறது, அமைதியா போனா அடங்கி போறான்னு உங்க அப்பா நினைச்சிட்டானா, அவனுக்கு சொன்னவெல்லாம் புரியாது, பாட்டி வைத்தியம் தான் அவனுக்கு புரியும், என்ன விடுங்கிறாங்க.
கோபப்படாம சும்மா
இருடா, ஆத்திரத்தால எதையுமே சாதிக்க முடியாது. நம்ம நாடு எவ்வளோ பெரிய நாடு, காந்தி என்ன ஆயுதத்தையா எடுத்தாரு? பொறுமையா இருந்துதானே ஒரு நாட்டையே பணிய வச்சிருக்காரு. ஏய் நீ படிச்ச பொம்பளையா இருந்துகிட்டு காட்டுத்தனமா பேசிட்டு இருக்கிறேங்கிறாங்க. இங்க பாருடா, சாமி சத்தியத்தை கூட மீறலாம், அத்தைக்கு கொடுத்த வாக்க நீ மீற போறியான்னு பரணி கேட்டதுமே சண்முகம் அப்படியே கையும் காலையும் கட்டி போட்ட மாதிரி கோவத்தை கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு அப்படியே அமைதியா நின்றுட்டு இருக்கிறாங்க. இசக்கி பாக்கியம் ரெண்டு பேர்த்துக்குமே நடந்த உண்மை என்னங்கிறது தெரியல. அவங்க ரெண்டு பேர்த்துக்கும் உண்மை தெரிஞ்சதுக்கு அப்புறமா பாண்டி அம்மாவுக்கும் சவுந்தர பாண்டிக்கும் இருக்கு கச்சேரி. வெளியில கொட்டி கிடக்கிற பலகாரத்தை பாண்டி அம்மாவும் சவுந்தர பாண்டியும் மண்டியை போட்டுக்கிட்டு வலிச்சு கொண்டு வந்து வைக்க போறாங்க. என்ன நடக்குதுன்னு நாளை எபிசோட்ல பார்க்கலாம்.